அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் அவசியம் வளர்க்க வேண்டிய ஒரு காய், அதாவது சுண்டைக்காய் பற்றியதாகும். இந்த செடி வந்து ஃப்ளோரிடாவை வந்து தாயகமாக கொண்டது. பல ஆண்டுகள் நம்ம வீட்டு தோட்டத்திலேயோ இல்லை மாடி தோட்டத்திலே வைத்து பராமரிக்கலாம். தொடர்ந்து காய்களை வருடம் முழுவதும் காய்க்கக்கூடிய தன்மை உடையது. ஃப்ளோரிடாவை தாயகமாக கொண்டது இது. அங்கேருந்து மற்ற அமெரிக்க நாடுகளுக்கும் பிற நாடுகளுக்கும் ஒரு சாதாரண களைச்செடி மாதிரி விரைவாக பரவுச்சு. இதனுடைய ஆங்கில பெயர் சொலானம் டார்வம். தமிழில் சுண்டைக்காய், பேயத்தி, மலைச்சுண்டை, கடுகி, அமரக்காய் அப்படின்னு பல பெயர்களில் இதை சொல்லுவாங்க. சுண்டைக்காயில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து காட்டு சுண்டை, இதனோட சயின்டிஃபிக் நேம் வந்து சொலானம் பியூபசென்ஸ். இன்னொன்று நாட்டு சுண்டை, இதனோட சயின்டிஃபிக் நேம் சொலானம் டார்வம். இதில் காட்டு சுண்டை வந்து மலைப்பகுதியில் காடுகளில் வந்து இயற்கையாக தானாகவே வளர்ந்து வரக்கூடிய காய்க்கக்கூடியது. இது கசப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். நாட்டு சுண்டைன்றது நம்ம வீட்டு தோட்டத்துலேயும் கொல்லைப்புறங்கள்லேயும் வளரக்கூடியது. மிதமான கசப்புத்தன்மை உடையதாக இருக்கும். ஆனால் இரண்டுமே வந்து மருத்துவ குணம் நிறைந்தது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஆண்டு முழுவதும் காய்க்கக்கூடியது. சுமார் ரெண்டுலேருந்து மூன்று மீட்டர் உயரம் வளரக்கூடிய ஒரு செடி வகையை சேர்ந்தது. பல ஆண்டுகள் ஒரு தடவை நட்டுட்டோம்னா பல ஆண்டுகள் நம்ம வச்சு பராமரிக்க முடியும். இதில் நல்ல வளமான மண் இருந்ததுனாலும் தரையில் நட்டிருக்கும் பொழுதும் ஐந்து மீட்டர் உயரம் வரை கூட வளரக்கூடிய தன்மை உடையது இது. முட்கள் நிறைந்திருக்கும் இந்த செடியில். போதிய இடவசதி இல்லாத போது அப்பப்போ நம்ம வந்து கவாத்து பண்ணி கூட நம்ம வந்து இதை பரா தொடர்ந்து பராமரிக்கலாம். வருடம் முழுவதும் இதுலேருந்து காய்கள் நமக்கு கிடைக்கும். இதனோட இலைகள் வந்து நல்லா பெருசாக அகன்று விரிஞ்சிருக்கும். சிறிய பிளவுகள் வந்து இருக்கும். இதனோட பூக்கள் வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும். இது கொத்து கொத்தாக பூத்து காய்க்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். விதைகள் மூலயமா இதை வந்து இனப்பெருத்தம் பெருக்கம் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இது கத்தரி குடும்ப வகையை சேர்ந்தது. கத்தரி செடி விதைகள் மாதிரியே மிக மெல்லியதான சிறிய ரக விதைகள் இருக்கும். மற்ற செடிகளுக்கு தயார் பண்ணுற மாதிரியே நம்ம மண் கலவைகள் தயார் செஞ்சு மண் கலவையோடு இந்த விதைகளை கலந்து தூவி விடணும். மேலே ஒரு லேயர் மண் கலவையை பூசி போட்டுட்டு தண்ணி தெளிச்சிட்டு இருந்தோம்னா பதினஞ்சு நாளில் அந்த மாதிரி விதைகள் போட்டால் பதினஞ்சு நாளில் முளைக்க ஆரம்பிக்கும். விதைகள் முளைச்சி வந்த ஒரு இருபது இருபத்தைந்து நாள் கழித்து அந்த நாற்றுக்களை வந்து நம்ம வேறு க்ரோ பேக்லேயோ இல்லை தொட்டியிலையோ இல்லைன்னா தரை பகுதிகள்லையோ நாம் பிடுங்கி நட்டுக்கலாம். ஒரு தடவை நட்டு வளரக்கூடிய செடிகள் வந்து நம்ம பல ஆண்டுகள் பராமரிக்க போகிறோம். இதில் வந்து நமக்கு அதிக அளவில் நோயோ பூச்சிகளோ ஏன் எந்த விதமான பூச்சியும் நோயுமே தாக்குறது கிடையாது. அதனால் பராமரிப்பு வந்து ரொம்ப எளிது. நம்ம இயற்கை முறையில் நம்ம காய்கறிகள் நச்சுத்தன்மை இல்லாத காய்கறிகளையும் நம்ம உற்பத்தி செய்ய முடியும்.
செடிகள் சுமார் ஒரு மீட்டர் உயரம் வளர ஆரம்பிக்கும் பொழுது இது வந்து பூக்கள் எடுக்க ஆரம்பிக்கும். அடிப்பகுதி செடியில் வந்து ஒரு கிளை தான் இருக்கும். அதுலேருந்து வளர வளர நிறைய பிரான்ச்சஸ் கிளைகள் வந்து வரும். ஒரு ஒரு கிளையிலையும் பூங்கொத்துகள் தோன்ற ஆரம்பிக்கும். இது ஒரு மீட்டர் உயரம் வளர்ந்ததுமே பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். பூ எடுத்து கொத்து கொத்தாக அதுலேருந்து காய்கள் வந்து தோன்றும். கொத்தாக வரும்பொழுது காய்கள் எல்லாம் ஒரே சமயத்தில் வந்து நமக்கு மெச்சூர் ஆகாது, அதாவது முத்தாது. நம்ம அப்பப்போ வந்து பிஞ்சு காய்களாக நம்ம பறிச்சுக்கிட்டோன்னா சமையலுக்கு பயன்படுத்தும் பொழுது சுவையாக இருக்கும். பிஞ்சு காய்களை பயன்படுத்தும் பொழுது சுவையாக இருக்கும். பச்சை சுண்டைக்காய்களை பயன்படுத்தி கூட்டு, பொரிச்ச குழம்பு, வத்த குழம்பு போன்றவைகளை வந்து துவையல் இதெல்லாம் நம்ம வந்து தயார் செய்ய முடியும். நெஞ்சின் கபம் போம், நிறை கிருமி நோயும் போம், விஞ்சு வாதத்தின் விளைவும் போம், வஞ்சியரே வாயை கசப்பிக்கும் மாமலையில் உள்ள சுண்டைக்காயை சுவைப்பவர்க்கு கான் அப்படின்னு சுண்டைக்காயோட பெருமை பற்றி அகத்தியர் குணப்பாட பாடலில் கூறப்பட்டிருக்கு. சுண்டைக்காயில் கால்சியம், புரதம், இரும்புச்சத்து எல்லாம் அதிக அளவில் இருக்குது. இது ரத்தத்தில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றி அஜீரணம், மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உதவி செய்யுது. அதே மாதிரி சுண்டைக்காயில் வந்து ஃபினைல்கள், குளோரோஜெனின்கள் அப்படின்ற ஆக்சிஜனேற்ற பண்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இவை வந்து இரைப்பையில் ஏற்படும் அழற்சி அல்லது கணையத்தில் ஏற்படும் புண்கள் ஆகியவற்றை குறைச்சி வயிற்றில் வந்து அதிகப்படியான அமில சுரப்பு ஏற்படாமல் தடுக்குது. சுண்டைக்காயில் இருக்கிற அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் வந்து செரிமானத்தை வந்து எளிதாக்குது. எடையை வந்து நம்ம கட்டுக்குள்ளே வச்சுருக்க உதவுது. அதாவது எடை குறைப்புக்கும் இது பயன்படுது. சுண்டைக்காயில் அதிக அளவில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை வந்து அதிகரிக்குது. அதாவது அனீமியா எனப்படும் இரத்த சோகை ஏற்படாமல் தடுக்குது. ஏற்கனவே இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அடிக்கடி சுண்டைக்காயை உணவில் சேர்த்துக்கிட்டோம்னாக்க இரத்த சோகை நீங்கி இரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கும். கிளைகோசைடுன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் சுண்டைக்காயில் வந்து அதிக அளவில் இருக்குது. இது வந்து இன்சுலின் உற்பத்தி அப்புறம் குளுக்கோஸை உறிஞ்சுற தன்மையை வந்து கட்டுப்படுத்துது. அதனால் இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுக்குள்ளே வச்சிருக்க உதவி செய்யுது. சுண்டைக்காயில் இருக்கிற சபோஜெனின் என்னும் ஸ்டீராய்டு ஹார்மோன் உற்பத்தியை வந்து சீராக்கி உடலில் வந்து மெட்டபாலிசத்தை சீராக்குது. ஹார்மோன் சமநிலைப்படுத்துறதால ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனைகள் வந்து சரியாகும். நீர்க்கட்டி, தைராய்டு போன்ற பல்வேறு பிரச்சனைகள்லாம் வந்து சரியாகும். சுண்டைக்காயில் இருக்கிற புரதச்சத்துக்களும் அமினோ அமிலங்களும் இதய தசைகளை வந்து தளர்வாக்கி இதய துடிப்பை வந்து சீராக வச்சுருக்கிறதுக்கு உதவி செய்யும். இதய திசுக்களுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கும். இதில் ஆன்டி வைரஸ் பண்புகளும் இருக்குது. சிறுநீரக கற்கள், சிறுநீரக கோளாறுகள் எல்லாம் குணப்படுத்துது. ஒட்டுமொத்த சிறுநீரகத்தின் இயக்கத்தையும் இது மேம்படுத்தும். இருமல், மூச்சுக்குழாய் அடைப்பு, சைனஸ், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் ஆஸ்துமாவின் அறிகுறிகளை குறைக்கிறதுலையும் சுண்டைக்காய்க்கு வந்து ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது.
எனவே அனைத்து உடல் உறுப்புகளுக்கும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய சுண்டைக்காயை வாரத்தில் குறைஞ்சது மூன்று நாட்களாவது நம்முடைய உணவில் நம்ம சேர்த்துக்கணும். இதை வந்து பச்சையாகவும் பயன்படுத்த முடியும். நம்ம வீட்டு தோட்டத்தில் அதிக அளவு காய்ச்சாலோ இல்லைனாக்க நம்ம மார்க்கெட்டில் குறைவான விலைக்கு கிடைக்கும் பொழுதோ இதை வாங்கி நம்ம வத்தல் செஞ்சு வருடம் முழுவதுக்கும் கூட நம்ம வச்சுருந்து பயன்படுத்த முடியும். சுண்டைக்காயை வந்து நல்லா கழுவிட்டு லேசாக தட்டி எடுத்துட்டு அதை மோரில் ஒரு ஒரு மணி நேரம் தொ ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு அந்த சுண்டைக்காய்களை மட்டும் அரைச்சி எடுத்து வெயிலில், நல்ல வெயிலில் ஒரு சுத்தமான துணியில் வச்சு உலர்த்தணும். மறுபடியும் அன்னைக்கு மாலையில் வந்து அந்த காஞ்ச சுண்டைக்காயில் அதே மோரில், உப்பு சேர்த்த மோரில் வந்து மறுபடியும் ஒரு நைட்டு வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் வெறும் சுண்டைக்காயை மட்டும் எடுத்து வெயிலில் உலர்த்தணும். இதே மாதிரி தொடர்ந்து ஒரு நாலு அஞ்சு நாள் நல்ல வெயில் காலத்தில் செய்யும் பொழுது சுண்டை வத்தல் வந்து நமக்கு தயாராகிடும். நல்லா காஞ்சி பக்குவமாக வந்துடும். அதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம வச்சுருந்து வருடம் முழுவதும் கூட பயன்படுத்தலாம். சுண்டக்காய் வத்த குழம்பு இல்லாத கல்யாண வீடோ இல்லைன்னு சொல்லலாம். அடிக்கடி நமது உணவில் சுண்டைக்காயாகவோ அல்லது சுண்டை வற்றலாகவோ நமது உணவில் சேர்த்து ஆரோக்கியத்தை பேணுவோம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.